இப்போது ஒரு வீட்டிலையே வந்து ஒரு பொண்ணுக்கு திருமணத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒரு பையனுக்கோ திருமணம் பேசிக்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். பொண்ணு வீட்லேயே மாப்பிள்ளை வீட்லேயே போய் விசாரிக்கும் பொழுது அக்கம் பக்கத்தில் விசாரிப்பாங்க, இந்த பொண்ணு எப்படி பையன் எப்படின்னு. அப்படி விசாரிக்கும் பொழுது ஒவ்வொருத்த வந்து எவ்வளோ பகையாக இருந்தால் கூட அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, அந்த பையன் நல்ல பொண்ணு பையன்னு சொல்லி அந்த சம்பந்தத்துக்கு நல்லா நீங்கள் செய்யலான்னு சொல்லி வாழ்த்தி சொல்லிடுவாங்க. ஒவ்வொருத்தங்க இருக்காங்களே அப்பப்பா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அந்த சம்பந்தமே வேணாம் உங்களுக்கு, சரியில்லாத குடும்பம்னு சொல்லி அப்படியே அந்த குடும்பத்தை அந்த சம்பந்தத்தை கெடுத்து அனுப்புறதுக்கு நிறையா பேர் இருப்பாங்க. இன்னமும் நடந்துக்கிட்டு இருக்கு அது மாதிரி. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய கொடுமை தானே இப்படி. அதே மாதிரி ஒரு ப்ரொமோஷனுக்கு தயாராக இருப்பாங்க, எல்லா தகுதியும் இருக்கும் அவங்களுக்கு, ப்ரொமோஷன் லிஸ்ட்டு போயிடும். ஆனால் அந்த ப்ரொமோஷனை கெடுக்கிறதுக்கு என்னென்ன வேலைகள் பார்க்க வேணுமோ அனைத்தையும் பார்த்து அந்த ப்ரொமோஷன் வரவிடாமல் பண்ணிடுவோம். குரூப்பு நிறைய இருக்கு, நிறைய இடத்துல நாங்கள் பார்க்குறோம், கண்கூடாக நடந்திருக்கு அதெல்லாம் எங்களுக்கெல்லாம். அது மாதிரி அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும் பொழுது தட்டி விட்ருவாங்க நிறைய இடங்கள்ல. அப்படி இருக்கும் பொழுது நம்ம யார்கிட்ட போய் சொல்கிறது? மனசு ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்கல்ல, நீங்கள் யார்கிட்டையுமே சொல்ல வேணாம், முருகப்பெருமான்கிட்ட சொல்லுங்கள். நான் சொல்கிற இந்த வேல்மாறல் படிச்சுக்கிட்டே உங்கள் வயிறு அப்படியே கபகபன்னு எரியும் பாருங்கள். அந்த டயத்தில் மனசு கொந்தளிக்கும்ல, அந்த டயத்தில் முருகப்பெருமான்கிட்ட அந்த பாடலை பாடி மனசை உங்கள் மனசில் உள்ளது எல்லாத்தையும் சொல்லுங்கள் அவர்கிட்ட. உங்களை உங்கள் மேலே உண்மையாக நியாயம் இருந்து உங்களை கெடுக்கணும்னு எவன் நினச்சானோ அந்த வேல்மாறல் நீங்கள் படிக்கும் பொழுது அந்த முருகப்பெருமானோட வேலானது அந்த குடும்பத்தையே சம்ஹாரம் பண்ணிடும். அந்த வம்சத்தை அழிக்கக்கூடிய தன்மை அந்த வேல்மாறல் பாடலுக்கு உண்டு, அந்த முருகப்பெருமான் வேலுக்கு உண்டு. நீங்கள் மனிதர்களை யாருமே நம்பாதீங்க, முருகப்பெருமானை நம்புங்க. உங்கள் மனசில் உள்ள அத்தனை கஷ்டங்கள், இது மாதிரி எத்தனையோ கஷ்டங்கள் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. நான் வந்து எக்ஸாம்பிள் கொண்டு ரெண்டு சொல்கிறேன். எத்தனையோ உங்கள் வாழ்க்கையில் துன்பப்பட்டிருப்பீங்க, அடுத்து உங்களால் உங்கள் மேலே நியாயம் இருக்கும், ஆனால் அபாண்டமாக பழி சுமத்திருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது முருகப்பெருமானை நம்புங்க, வேல்மாறல் படிங்க. என்ன பாடல்னா, துதிக்குமடி எவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும். இந்த பாடல் தான். இந்த பாடலை மனமுருகி பாடிடுங்க, முருகப்பெருமான் வேண்டுங்க. அப்புறம் பாருங்க, உங்களை அழிக்கணும்னு நினைச்சவன் குடும்பமே அழிந்து போய்விடும். நீங்கள் உங்கள் மேலே நியாயம் இருந்துச்சுன்னா முருகப்பெருமான் கண்டிப்பாக செய்வார். அது மாதிரி உங்களுக்கு நல்ல விதமான வாழ்க்கை அமையும். முருகப்பெருமான சரணாகதி அடங்கி அவன் பார்த்துக்குவான் எல்லாமே. அடுத்தவன் என்ன கெடுக்கிறது, முருகன் உங்களை வாழ வைப்பாங்க. Thank you friends. இப்போது ஒரு வீட்டிலையே வந்து ஒரு பொண்ணுக்கு திருமணத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒரு பையனுக்கோ திருமணம் பேசிக்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். பொண்ணு வீட்டிலேயே மாப்பிள்ளை வீட்டிலேயே போய் விசாரிக்கும் பொழுது அக்கம் பக்கத்தில் விசாரிப்பாங்க, இந்த பொண்ணு எப்படி பையன் எப்படின்னு. அப்படி விசாரிக்கும் பொழுது ஒவ்வொருத்த வந்து எவ்வளோ பகையாக இருந்தால் கூட அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, அந்த பையன் நல்ல பொண்ணு பையன்னு சொல்லி அந்த சம்பந்தத்துக்கு நல்லா நீங்கள் செய்யலான்னு சொல்லி வாழ்த்தி சொல்லிடுவாங்க. ஒவ்வொருத்தங்க இருக்காங்களே அப்பப்பா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அந்த சம்பந்தமே வேணாம் உங்களுக்கு, சரியில்லாத குடும்பம்னு சொல்லி அப்படியே அந்த குடும்பத்தை அந்த சம்பந்தத்தை கெடுத்து அனுப்புறதுக்கு நிறையா பேர் இருப்பாங்க. இன்னமும் நடந்துக்கிட்டு இருக்கு அது மாதிரி. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய கொடுமை தானே இப்படி. அதே மாதிரி ஒரு ப்ரொமோஷனுக்கு தயாராக இருப்பாங்க, எல்லா தகுதியும் இருக்கும் அவங்களுக்கு, ப்ரொமோஷன் லிஸ்ட்டு போயிடும். ஆனால் அந்த ப்ரொமோஷனை கெடுக்கிறதுக்கு என்னென்ன வேலைகள் பார்க்க